இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒருவர் ஒரு காபி ஷாப்பில் காபி குடித்துவிட்டு வெளியே வரும்போது ஒரு வித்தியாசமான இறுதி ஊர்வலம் செல்வதை பார்த்தார். ஒரு சவப்பெட்டியை முதலில் எடுத்து செல்கிறார்கள். அதைத் தொடர்ந்து மற்றொரு சவப்பெட்டி செல்கிறது. அதற்கு பின்னால் ஒரு மனிதன் கருப்பு நிற நாயை பிடித்து கொண்டு நடந்து செல்கிறார். அவருக்கு பின்னால் ஒரே வரிசையாக இருநூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள் நடந்து செல்கிறார்கள். இதை பார்த்த அந்த காபி ஷாப் மனிதருக்கு ஒரே ஆர்வம். ஆர்வத்தை அடக்க முடியவில்லை. உடனே அவர் அந்த கருப்பு நாயுடன் நடந்து சென்று கொண்டிருந்தவரிடம் சென்று, ஐயா, என்னை மன்னிக்கவும் உங்களை தொந்தரவு செய்வதற்கு. ஆனால் இந்த மாதிரி ஒரு இறுதி ஊர்வலத்தை நான் என்னுடைய வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது. எல்லோரும் ஒரே வரிசையில் உங்கள் பின்னால் வருகிறார்கள். இது யாருடைய இறுதி ஊர்வலம் என்று கேட்டாராம். அதற்கு அந்த கருப்பு நாயை கையில் பிடித்திருந்தவர் சொல்கிறார், முதல் சவப்பெட்டி என்னுடைய மனைவியுடையது என்று. என்னாச்சு உங்களுடைய மனைவிக்கு என்று அவர் கேட்க, என்னுடைய நாய் அவளை கடித்து கொன்றுவிட்டது என்று சொன்னாராம். அப்போ இரண்டாவது சவப்பெட்டி, அது என்னுடைய மாமியாருடையது. அவர்கள் என்னுடைய மனைவியை காப்பாற்ற முயற்சி செய்யும் போது அவர்களையும் அந்த நாய் கொன்றுவிட்டது என்று அந்த நாயை பிடித்திருந்தவர் சொன்னாராம். ஒரு நிமிட மௌனத்துக்கு பிறகு அந்த முதல் மனிதர் அந்த நாய் வைத்திருக்கக்கூடிய நபரிடம் கேட்டாராம், ஐயா, இந்த நாயை எனக்கு சிறிது நாட்களுக்கு தர முடியுமா என்று. அதற்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா? பின்னால் வரக்கூடிய வரிசையில் போய் நில்லுங்க என்றாராம். இந்த கதையை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.